ஒரு ஆவிக்குரிய பிள்ளை வளர வளர என்ன அனுபவம் வரணும்னா சத்தியத்தை அறிகிற அறிவு வரணும். அந்த அறிவு தான் சொல்லும், நீ எப்பக்க நொறுக்கப்பட்டாலும் ஒடுங்க கர்த்தர் விட மாட்டார். உள்ளத்துக்குள்ள இருந்து ஒரு எண்ணத்தை ஆண்டவர் கொடுப்பாரு. பரிசுத்த ஆவியானவர் ஒரு நினைவை நமக்குள்ள எழும்ப பண்ணுவாரு. அது இல்லைன்னா நம்ம என்ன செய்யணும்னா, நாளா என்னத்தை வாழ்ந்து வேலை செஞ்சு சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்தி எப்படி இருக்கீங்க? குட்டி சவரா போச்சு. எப்படி போச்சு? எப்படி உங்க குடும்பம் போகுது? கட்டமனா போகுது. கர்த்தர் கட்டணும்னு நினைக்கிறாரு, நம்ம வாயில என்ன வருது? கட்டமனா போச்சு, குட்டி சவரா போச்சு. அதுக்காகவா ஆண்டவர் உங்களை ரட்சித்தாரு? அதுக்காகவா ஆண்டவர் உங்களை வேறு பிரிச்சாரு? அதுக்காகவா உங்களை ஆவிக்குரிய சபையில கொண்டு வந்து கர்த்தர் வச்சாரு? அதற்காகவா தேவனுடைய